75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 12ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வியாழக்கிழமை ஆவணி மாதம் 27ஆம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல மாலை 6:31 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பூராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி இரவு 7:50 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் தசமி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:15 முதல் 11:15 வரை. கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:31 வரைக்கும். அதற்கப்புறமேல் ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஷீரடி ஸ்ரீ சாய்பாபா. நீ வீட்டு அருகாமையில் இருக்க ஷீரடி சாய்பாபா ஆலயங்கள்ல இனிப்பு பொருள் விநியோகம் செய்யறதும், மலர்கள், பழங்கள், உலர் திராட்சை இது விநியோகம் செய்யறதும், அவர் அடிப்பிரதர்சனம் செய்யறதும், மௌன விரதங்கள் இருப்பதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. இப்படி சந்திரன் மூலம் பூராடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். எங்க அப்பாரு இல்ல அப்பாரு, இந்த அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, அப்புறம் இந்த ஜுஜுலிப்பா, என்னப்பா ஜுஜுலிப்பா அப்படின்னு செல்லமா தன் தகப்பனாருடன் இணைந்த தகப்பனாரின் நினைவலைகளுடன் தகப்பனார், தகப்பனார் வழி சொந்தங்கள், தகப்பனாரினுடைய பூர்வீகம், இதெல்லாம் பத்தி பேசுவதற்கான தருணம் அப்படிங்கிறது, நினைவு கூறுவதற்கான தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தா நம்ம அப்பாவின் திறமையை உயர்த்தி அன்னைக்கு ஒரு நாள் பேசி பாருங்களேன், அத்தனை சுகமும் சந்தோஷமும் கிடைக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை உங்களுக்காக உண்டு. என்னதான் இருந்தாலும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை இல்லையா? அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான். சார் அவ்வளோ தூரம் போகணுமா, நான் அவ்வளோ தூரம் போயிட்டு நானே வரணுமா, நானே செய்யணுமா அப்படின்னு இந்த வேலையை பார்த்து மலைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கடமை வீரன்கிற பேர் வாங்க முடியாது. கடமை இருக்குது எழுந்தறி அப்படின்னு கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல அலைச்சல், நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம் அப்படின்னு சந்திரனுக்கே இன்னைக்கு நேரம் கெட்டு தான் போகுது. அப்போ உங்களுக்கும் நேரம் கெட்டு தான் போகும். உணவு பிடித்தம் இல்லாம, பிடிப்பு இல்லாம, நம்ம விருப்பம் இல்லாத ஒரு இடத்துல இல்லை விருப்பம் இல்லாத ஒரு உணவா, இந்த புளிக்குழம்புக்கும் சாம்பாருக்கும் எப்பவுமே ஒரு சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த சண்டை இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு வரும்னா பார்த்துக்கங்களேன். அப்ப சந்திரனே கொஞ்சம் சண்டை போடுறாரு ஸ்தானத்துல. இப்போ உங்களுக்கும் சாப்பாட்டுல சின்ன சண்டை அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். இந்த சாம்பாரா புளிக்குழம்பா இல்லை காரக்குழம்பா வத்த குழம்பா அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, மாமனார் மாமியார் மைத்துனர் பக்கபலமா இருப்பதற்கான தருணங்கள். இப்படி உறவுகளுடன் வாழ்வது அப்படிங்கிறது நம்ம சமுதாயத்தோட ஒரு கட்டமைப்பு. இல்ல நான் தனி தவளு, நான் தனியாக தான் இருப்பேன், தனியாக தான் இருப்பேன் அப்படின்னாலும் உங்க டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆனா உங்களை வரவேற்பதற்கு உங்களுடைய உறவுகள் இருந்தாதான் அது சந்தோஷமா இருக்கும். அப்போ டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவேங்கிறதுல முனைப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். கலைநயம் சார்ந்த விஷயங்கள், கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் கொஞ்சம் வாய்விட்டு சில விஷயங்களை புலம்பித்தான் ஆகணும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒரு நாளாக இன்றைய நாள் அப்படிங்கிறது அமைந்துரும். Sir upstairs sir, sir downstairs sir, I am coming sir. நான் கம்மிங் இல்லை, மிதுனராசி நேயர்களே நீங்க கம்மிங்னு யாருக்கிட்டையாவது சொல்லுவீங்க அப்படிங்கிறது தான் அப்படி சொன்னேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இலை வடிவில் இது இதயம் இருக்கும், மலை வடிவும் அதுவும் கணக்கும் அப்படின்னு. அப்போ நம்மளுடைய குடும்ப பாரம், நம்மளுடைய குடும்ப கவலை யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட சொல்லி இதுக்கெல்லாம் என்ன விடைன்னு கேட்டால் தானே நமக்கு அந்த தீர்வு கிடைக்கும். இன்னைக்கு இதெல்லாம் மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா மன இறுக்கம் அதிகமாயிடும். அந்த இறுக்கத்தை முடிச்ச அவுத்து விட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். யாருக்கிட்டையாவது இதை சொல்லி இதுக்கு என்ன விடை, இதெல்லாம் கிரகாச்சாரமா, இதெல்லாம் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலனா, இதுல இருந்தெல்லாம் எப்படி மீண்டு வரலாம், தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், தான தர்மங்கள், இதெல்லாம் என்ன அப்படின்னு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நடக்கிற எந்த செயலுக்குமே நம்ம காரணம் இல்லைங்கிறத கடகராசி நேயர்கள் புரிந்து கொள்வதற்கான ஒரு தருணம். ஆனா நம்ம யாரோ ஃபாலோ பண்ற மாதிரியே இருக்கு சார், எங்க போனாலும் நம்மளை பிளாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன அர்த்தம், இன்னும் நேரம் வரலன்னு அர்த்தம் கடகராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், இந்த வரலாறுனா எஸ்டிடி தானேன்னு கேட்கக்கூடாது. வரலாற்று சுவடுகள், இதிகாசங்கள், புராணங்கள், இதுல இருக்க ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்க வேண்டிய தருணங்கள். இந்த ஆன்மீக சொற்பொழிவு கேட்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஆன்மீக சொற்பொழிவுன்னு தான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை. நீங்க வேற எதுவும் புரிஞ்சுக்காதீங்க சிம்மராசி நேயர்களே. சின்ன சின்ன மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் வந்த போதும் நீங்க நம்பின தெய்வம் உங்களை கைவிடாது, பக்கபலமா இருக்கும். பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, குழந்தைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை. இந்த ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் சார். நீங்க வேற அந்த ஊழ்வினையை பத்தி சொல்லிவிடாதீங்க சார், ஏதாவது பெரிய சண்டை சச்சரவெல்லாம் வந்துட போகுது. இந்த சண்டை சச்சரவை அவாய்ட் பண்ணி போகக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு சண்டை சச்சரவுக்கான வாய்ப்புங்கிறது வரும். ஆனா லைட்டா அப்படி பைபாஸ் பண்ணி போயிடுவீங்க அப்படிங்கிறது தான். அதாங்க பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போயிடுவீங்கிறது தான் அப்படி சொன்னேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கஞ்ச பிஸ்னாரித்தனமா இறுக்கி பிடிச்சிதான் ஆகணும், உருட்டித்தான் ஆகணும். என்னது உருட்டல்னா உண்மையும் பொய்யும் கலந்து சொல்லித்தான் ஆகணும். நான் சொல்ற எல்லா உண்மையிலையும் ஒரு பொய் உண்டு, நான் சொல்ற எல்லா பொய்லையும் ஒரு உண்மை உண்டு. அடங்கப்பா உருட்ட மாட்டீங்களான்னு கொஞ்சம் உருட்டுங்க. வரவு செலவெல்லாம் சீர்தூக்கி பாருங்க. எங்க எதை மிச்சம் பிடிக்கலாம், எங்க எதை கம்மி பண்ணலாம், பொருளாதாரத்துல எங்க எதை கம்மி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ரிவர்ஸ்ல போக வேண்டிய தருணங்கள். ஆமா சார், ஆமா சார், கொஞ்சம் செலவெல்லாம் மிச்சம் பிடிச்சிதான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் உங்களை கொஞ்சம் ரிவர்ஸ்ல போக வைப்பார், மிச்சம் மீதியெல்லாம் பார்க்க வைப்பார், சொச்சத்தெல்லாம் பேச சொல்லுவார். லாவிஷிங்கான ஸ்பெண்டிங்ல இருந்து உங்களை காப்பாத்துறதும் கேது பகவானா தான் இருக்கும். அப்ப அந்த ஒரே நாள்ல 30 நாள்ல 30 லட்சம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷன்லாம் மீறி இந்த ஒரே நாள்ல எவ்வளவு மிச்சம் பிடிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வரவு செலவை பார்க்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்கள் அப்படின்னா பழைய கடன்கள் அடையிறத கண்கூடா பார்க்கணும். ஆமா சார், ஆமா சார், இஎம்ஐ பேமெண்ட் எல்லாம் முடிஞ்சுது சார், கிரெடிட் கார்டு பேமெண்ட் எல்லாம் முடிஞ்சுது சார், வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதோடலாம் குஸ்தி போட்டு முடிச்சாச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். இந்த ஆழமான எதிர்காலம், ஆழமான எதிர்காலம். ஆமா சார், சொன்னாலும் சொன்னாங்க, ரொம்ப ஆழமா இருக்கு, கைவிட்டு பார்த்து நிக்க முடியல அப்படின்னு. இந்த பொருளாதார சுமையை சுமக்க முடியல, தாங்க முடியல, நிறைய சிரமங்கள் இருக்கு, நிறைய வரவு செலவு இருக்கு, சீர்தூக்கி பார்க்க முடியல, வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு சொல்ற நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ஓட்டி பார்க்கலாமா, டிஏடி எல்லாம் வருமா, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வருமா சார், போனஸ்லாம் வருமா, எங்கெங்க வருது, உள்ளதே வரமாட்டேங்குது, மற்றதுதான் எட்டி பார்க்குது அப்படின்னு கொஞ்சம் வரவு செலவு திக்குதே திணறுதேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் சந்திரன் உங்க ராசிக்கு முன்னாடி சஞ்சாரம் செய்யறதுனால நிறைய சாதகமான விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். பிரயாணங்கள் சுகம் தரும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், கெட்டிக்காரத்தனம் புத்திசாலித்தனம் எல்லா இடத்துலையும் பயன்படும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. என்னன்னா உங்களை ஏமாத்தி உங்ககிட்ட இருக்க பணத்தை வாங்க போறாங்க அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்ச பணம் அதை கொண்டு போய் இந்த விளையாட்டு விளையாடுவீர், அது விளையாடுவீர், இது விளையாடுவீர்னு யாராவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் போட்டு ஏமாந்துடாதீங்க. பொழுதுபோக்கு அம்சத்துக்கு அளவாக தான் பணம் செலவு பண்ணும். பொழுதுபோக்கு அம்சத்துக்கு ஜாஸ்தி செலவு பண்ணிட்டீங்கன்னா நஷ்டம் வந்துடும் விருச்சிகராசி நேயர்களே. அதே மாதிரி இந்த MLM, இந்த மார்க்கெட்டிங், இந்த இன்சூரன்ஸ், இந்த லோனு, இந்த கிரெடிட் கார்டு, இதுக்கான விளம்பரம் உங்களை தேடி வரும். விளம்பரத்துக்கு மதி மயங்கிடாதீங்க. மதினா என்ன? சந்திரன். மயங்கிடக்கூடாது. அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோங்க. உழைச்ச காசு 10 ரூபா மிச்சமா இருந்தா போதும். அதிர்ஷ்டம் என்ன தேடி வரட்டும், நான் அதை தேடி போக மாட்டேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கே நிறைய பொருளாதாரம்ங்கிறது மிச்சமா இருக்கும். வரவு செலவு சீராக இருக்கும். சொன்ன வார்த்தையை காப்பாத்திருவீங்க. குடும்பத்துல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தெல்லாம் இன்னைக்கு உயர்வதற்கான தருணம் நிச்சயம் உண்டு. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். நிறைய அனுகூலமான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தும் சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காண்பதற்கான ஒரு தருணம். மகான்களோட வழிபாடு, மகான்களோட சரிதம், மகான்களோட ஜீவசமாதியில பிரார்த்தனை செய்கிறது, குரு கிட்ட அழுவக்கூடாது. நம்ம மனசுல இருக்கிறத சொல்லி உரிமையா கேட்கலாம். அவங்க கிட்ட உரிமையா நம்ம சில விஷயங்களை எடுத்து கேட்கலாம். அடி பிரதர்சனங்கள், இனிப்பு பொருள் விநியோகங்கள், பால் பொருள் விநியோகங்கள், பச்சரிசி, வெல்லம் இது போன்ற பொருள் விநியோகங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதிகாரமும் ஆதாரமும் உங்களுக்கு உரித்தானதாகவே இருக்கும். அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் தான். ஆமா சார், ஆமா சார், பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொரி, கைக்கும் வாய்க்கும் பத்தலை அப்படின்னு, பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு பற்றாக்குறைகளை நினைத்து புலம்ப வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இது என்ன இன்ஃப்ளேஷன், இது என்ன ஜிடிபி, இது என்ன ஜிஎஸ்டி, இது என்ன வரி, இந்த ஜனவரி பிப்ரவரி கிடையாதுங்க, வருமான வரி அப்படின்னு அந்த வருமான வரியினுடைய தாக்கங்கள் அப்படிங்கெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஃபினான்ஷியல் பாலிசிஸை, அரசாங்கத்தினுடைய ஃபினான்ஷியல் பாலிசிஸை விமர்சிக்க வேண்டிய தருணங்கள். நீங்க லாபத்துல பங்கு கேட்டா நல்ல அரசாங்கம், டேர்ன் ஓவர்லேயே பங்கு கேட்டா எப்படிங்க அப்படின்னு நிறைய கேள்விகளை கேட்க வேண்டிய தருணம். இந்த பொருளாதாரம் பொருளாதாரம் அதாங்க எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ், இந்த எக்கனாமிக்ஸு சந்தி சிரிச்சு போக வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். சார் பணம் வந்துச்சு சார், பணம் வரலன்னா ஒரே கவலை, வரல. ஆனா வந்ததுக்கு அப்புறம் எங்க பங்கு வைக்கிறது, எங்க பொங்க வைக்கிறது, 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, 2ங்கிற இடத்துல 1, இப்படி லெவல் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தான் இருக்கு. ரூபா நோட்டை நிறைய அச்சிட்டா பரவாயில்லையே அப்படிங்கிற கவலை நிறைய இருக்கும். பணம் பத்தாதுதான் உங்களுக்கு மட்டும் இல்லை மகர ராசி நேயர்களே, நிறைய ராசி நேயர்களுக்கு பணம் பத்தலைங்கிற கவலை இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம், யாரை பத்தின விமர்சனங்களும் வேண்டாம். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், இதை எப்ப பார்த்தாலும் நான் குறை பேசிட்டே இருப்பேன், அடுத்தவங்களை நான் நல்லாவே பேச மாட்டேன், நான் பாராட்ட மாட்டேன், நான் புகழ மாட்டேன், உங்களை மட்டும் எல்லாரும் புகழணும்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்களும் 4 பேர்த்த புகழ்ந்து பாருங்க, 4 பேர்த்த நல்லா சொல்லி பாருங்க, திறமையை அங்கீகரித்து பாருங்கள், உங்கள் திறமையை அடுத்தவர்கள் அங்கீகரிப்பார்கள். இதுதான் பாலிசி. என்ன policy? Give and take policy. இந்த காம்ப்ளெக்ஸ் பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது மெதுவாக எட்டி பார்க்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். எட்டி பார்த்துச்சுன்னா கதவை டக்குன்னு சாத்திடுங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இன்னைக்கு வரக்கூடாது. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, அத்தோட 1 நானும் 1 அப்படின்னு கூட்டத்தோட கோவிந்தா போட்டீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. தனி தவறு நீங்க அடிச்சு ஓரமா உட்காத்தி வச்சிருவாங்க, அப்புறம் சிக்குனீங்க செதஞ்சிங்கன்னு அர்த்தம். கூட்டத்தோட கோவிந்தா போட்டு நகர்றது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஏழுகுண்டல வாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, இந்த லாஸ்ட் மினிட் கமிட்மெண்ட்டுங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கு. ஆமா சார், ஆமா சார். அதே மாதிரி 3 பேர்த்துக்கிட்ட கேட்ட 2 பேர் ஓகே சொல்லிட்டாங்க, ஒருத்தர் ஓகே சொல்லலை சார் அப்படின்னு. இந்த பங்கு பிரிக்கிறதுல ஒரு பட்சம் அப்படிங்கிறது வந்து நிற்கும். ஒரு பாரபட்சம்ங்கிறது இருக்காது. ஒரு பட்சம் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதுக்கு நீங்க ரெடி ஆகிக்கிறது நல்லது. அதே மாதிரி யாராவது வா வெளில போகலாம், சேர்ந்து போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம் ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா சத்தியமா 1க்கு 2 தடவை ஃபோன் அடிச்சு கேட்டுக்கோங்க. இன்னைக்கு யாரோ ஒருத்தர் அதில் கவுத்து விட்டுருவாங்க. நீங்க சந்திக்க போற 3 பேர்ல 2 பேர் ஓகே சொல்லுவாங்க, ஒருத்தர் முடியாதுன்றவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரெடி ஆகிக்கோங்க. காலதாமதமான உணவு, காலதாமதமான பிரேக்ஃபாஸ்ட்டு, அதே மாதிரி காலதாமதமான சிற்றுண்டி அப்படிங்கலாம் இருந்ததுன்னா அதை நேரா நேரத்துக்கு எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, இந்த ராத்திரில தூக்கம் வராம எப்ப நடுராத்திரில முழிச்சிட்டு இது என்ன செய்ய போறோம் அதை என்ன செய்ய போறோம்னு யோசிக்கிறது, புலம்புறது, அடுத்தவங்க கிட்ட மனசு விட்டு பேச முடியாம தவிக்கிற நிலை மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனே வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.